அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் வந்து ரொம்பவே ட்ரெடிஷ்னலான ஒரு சூப்பரான sweet recipe தான் பார்க்க போகிறோம். இந்த ரெசிபி நேம் பார்த்திங்கன்னா தொதல். இது நிறைய முஸ்லீம் ஸ்வீட்டில் வந்து செய்வோம். இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு படி தொதல் செய்கிறதுக்கு 4 கிலோ வெல்லம், இதுதான் வந்து அளவு. 4 கிலோ வெல்லத்தை வந்து நம்ம வெள்ளைப்பாகா வந்து காய்ச்சி அதை வந்து ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு படி தொதலுக்கு 10 தேங்காய் வந்து நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணி அந்த தேங்காய் பால் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஒரு 2-3 டைம்ஸ் எடுத்தால் போதும். இந்த தேங்காய் பால் வந்து நம்ம அந்த ஃபில்டரில் வச்சு செய்யாமல் இது நிறைய குவான்டிட்டி அப்படிங்கிறதுனால ஒரு காட்டன் கிளாத் இருந்தால் அதில் வந்து நம்ம தேங்காய் எல்லாத்தையும் நம்ம போட்டு நம்ம வந்து அந்த தேங்காய் பாலை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கிறதுக்கு ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். அதனால தான் வந்து இந்த காட்டன் கிளாத் யூஸ் பண்ணி நிறைய தேங்காய்க்கெலாம் வந்து நம்ம அந்த தேங்காய் பால் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி காட்டன் கிளாத் யூஸ் பண்ணி நம்ம எடுக்கும்போது ஈஸியாக வந்து நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துடலாம். ஒரு படி தொதலுக்கு பார்த்திங்கன்னா 10 தேங்காய் வந்து அரைச்சி அதோட தேங்காய் பால் வந்து எடுத்துக்கிட்டாச்சு. இதுக்கு வந்து இந்த பச்சரிசி இடியாப்ப மாவு இருக்குல்ல, அந்த மாவில் தான் வந்து இது செய்வோம். நார்மலாக இடியாப்பத்துக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து மாவு ரெடி பண்ணி வச்சுருப்போம். பச்சரிசி வந்து நம்ம கழுவி காய வச்சு அரைச்சி அதை வந்து சில பேர் வந்து வறுத்து கூட வச்சுருப்போம். இது வறுத்த மாவில் செஞ்சால் இன்னுமே வந்து நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். ஒரு படிக்கு வந்து 10 தேங்காய் வந்து அதோட பாலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்தாச்சு. 4 கிலோ வெல்லத்தையும் வந்து வெள்ளைப்பாகாக காய்ச்சி அதையும் வந்து ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கணும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் பால்லையே வந்து நம்ம இடியாப்ப மாவை ஒரு படி இன்றைக்கி நாங்கள் ஆட் பண்ணியிருக்கோம். அதை ஆட் பண்ணி நல்லா லம்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும் தேங்காய் பால்லையே. அதோட பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெல்லம் வந்து காய்ச்சி வச்சுருப்போம். அந்த வெள்ளைப்பாகையும் வந்து ஃபில்ட்ரு பண்ணி இந்த மாவோட நம்ம சேர்த்து நல்லா மாவை வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி தான் நம்ம வந்து இதை வந்து அடுப்புலேயே நம்ம வைக்கணும். அடுப்பில் வச்சுட்டு இதை எதுவுமே பண்ணக்கூடாது. நம்ம வந்து நார்மலாக அந்த இடியாப்ப மாவை வந்து தேங்காய் பாலில் ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதோட பார்த்திங்கன்னா நல்லா அந்த மாவு எல்லாமே கரைஞ்சோன்னே நெக்ஸ்ட்டு வந்து அந்த வெல்லத்தையும் வந்து ஃபில்ட்ரு பண்ணி அதையும் ஆட் பண்ணி நல்லா ஒரு தண்ணி மாதிரி வந்துடும். அதை நல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட்டு தான் வந்து இதை வந்து நம்ம அடுப்புலையே ஏற்றணும். இது செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே டைம் எடுக்கும். நிறைய குவான்டிட்டிலாம் செஞ்சோம் அப்படின்னா வந்து ஒரு மேக்ஸிமம் வந்து 6 ஹவர்ஸ் 7 ஹவர்ஸ் கூட எடுக்கும். இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு படி தான் அப்படிங்கிறதுனால இது வந்து மோஸ்ட்லி ஒரு 2 ஹவர்ஸ் 2.5 ஹவர்ஸ்லேயே வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். இது எல்லா டைம்லேயும் வந்து நம்ம நார்மலாக வந்து செய்கிற ஸ்வீட் மாதிரி நம்ம வந்து இந்த ஒரு ரெசிப்பியை வந்து நம்ம டக்குன்னு செஞ்சிட முடியாது. இது வந்து ரொம்ப டைம் எடுக்கும். இதை வந்து கைவிடாமல் அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி வந்து அப்படியே மாவு வந்து கட்டியாக போயிடும். இல்லாட்டி வந்து அடியில் மாவு உட்காந்து அப்படியே வந்து தீஞ்ச மாதிரி போயிடும். அதனால இதை வந்து கைவிடாமல் நம்ம அப்படியே வந்து கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் திக்காக இருக்கும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நெய் வந்து ஒரு 150 நெய் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி அப்படியே நம்ம கிண்டிகிட்டே இருக்கணும். இந்த தொதலோட பதம் பார்த்தீங்கன்னா இந்த கரண்டிலேயே வந்து அந்த மாவு ஒட்டக்கூடாது. அப்படியே அல்வா பதத்துக்கு அப்படியே வந்துடும். அந்த தண்ணி மாதிரி இல்லாமல் அப்படியே அல்வா பதத்துக்கு வந்துடும். அதுதான் வந்து இதோட கரெக்டான ஒரு ஸ்டேஜு. இந்த ஒரு ரெசிபியை பார்த்தீங்கன்னா யாரும் அவ்வளோ சீக்கிரம் டக்குன்னு செஞ்சிட மாட்டாங்க. ஏன்னா இது செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ப்ராசஸ் அதிகமாக எடுக்கும். பட் வந்து சாப்பிட்றதுக்கு பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா தொதல் வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் அதை வந்து ஒரு தாம்பலத்தில் வந்து கொஞ்சம் நம்ம நெய் தடவி அதை வந்து இதில் ஊற்றி நம்ம செட் பண்ண வேண்டியதான். இதை வந்து மேலே வந்து கொஞ்சமாக வந்து கசகசா வந்து தூவாங்க. இதை செய்யும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக செஞ்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த மாதிரி வந்து ஷேர் பண்ணி தான் வந்து சாப்பிடுவோம். ஏன்னா யாருமே வந்து கொஞ்சம் ஈஸியாக வந்து தொதல் செய்ய மாட்டாங்க. தொதல்னாலே வந்து எல்லாருமே ஆசைப்படுவாங்க. அந்த அளவுக்கு இந்த ஒரு ஸ்வீட் வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான ஸ்வீட்டு, சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தேங்காய் பால் அதில் தான் வந்து செய்கிறது. தேங்காய் பால், வெல்லம் இது தான் சேர்த்து செய்கிறது. அதனால் ரொம்பவே வந்து ஒரு சூப்பராக இருக்கும். செய்யும் போதே பார்த்திங்கன்னா நிறைய குவான்டிட்டி செஞ்சு ஃப்ரெண்ட்ஸ், நெய்பர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி தான் வந்து இதை சாப்பிடுவோம். ஏன்னா தொதல்னாலே வந்து எல்லாருக்குமே வந்து அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். இதை செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஹவர்ஸ் எடுத்துச்சு. ஒரு படி நாங்கள் வந்து செஞ்சோம். ஒரு படி மாவுக்கு வந்து கரெக்டான அளவு 4 கிலோ வெல்லம், 10 தேங்காய், தேங்காவை நம்ம ஃபில்ட்ரு பண்ணி தேங்காய் பால், 150 கிராம் நெய், முந்திரி, ஃபைனலாக வந்து கார்னிஷ் பண்ணுறதுக்கு நம்ம கசகசா. இதுதான் இதோட அளவு. இந்த குவான்டிட்டியில் வந்து நம்ம ஆட் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா ரொம்பவே வந்து சூப்பராக வரும். இதை கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பார்க்கும்போதே வந்து ரொம்ப டெம்டிங்காக இருக்கும். அப்படியே அல்வா மாதிரி இருக்கும். இந்த ரெசிபிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டான குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு படி மாவுக்கு 4 கிலோ வெல்லம், 10 தேங்காய், அதோட பால் வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கணும், 150 கிராம் நெய். இந்த குவான்டிட்டியில் நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னொரு தடவையும் வந்து ட்ரை பண்ணுவீங்க. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்பவே வந்து சூப்பராக இருக்கும். அல்ஹம்துலில்லா இந்த தொதலை வந்து எங்கள் ரிலேஷன், நெய்பர் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நாங்களும் சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லா. இந்த ரெசிபி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ண.